வணக்கம், எனது பேர் திசா திருச்செல்வம். நான் hip-hop டான்சர். நான் காம்படிஷன் hip-hop டான்சராக இருக்கிறேன். பல போட்டிக்கு போய் வென்றிருக்கிறேன். இந்த வருஷம் நான் முதல் தடவா வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் ஸ்லோவேனியாவில் போக போகிறேன் அக்டோபருக்கு. நான் இங்கே டென்மார்க்கில் வாழ்கிறேன். ஸோ டென்மார்க்கில் நேஷனல் சாம்பியன்ஷிப் ரெண்டு தரம் வென்றிருக்கிறேன். நான் ஒரு ஈழ தமிழ் பெண். சரியா நன்றிக்கடனாக இருக்கிறேன். எனக்கு இப்படி சான்ஸ் வந்திருக்கு. நான் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்புக்கு போய் தமிழ் மாவீரர்கள் என்கிற சௌரங்களை யோசிச்சு தான் அங்கே ஆட போகிறேன். அவங்களுக்காண்டி ஆட போகிறேன். மிகவும் சந்தோஷமாக நன்றி கடனாக இருக்கிறேன். இதுக்கு பிறகு நான் யூனிவர்சிட்டி அஞ்சு வருஷம் படிக்க போகிறேன். என்கிற மாகாணம் என்கிற ஜுட்லாண்ட் அதில் ஆறு தரம் வென்றிருக்கிறேன். நான் hip-hop டான்ஸை ஏழு வருஷமாக கற்கிறேன். நான் மற்ற பிள்ளைகளுக்கு டான்ஸை சொல்லி தர போகிறேன். நான் டென்மார்க்கில் பிறந்த நான். என் அம்மா அப்பா முப்பது வருஷத்துக்கு முதல் தமிழ் ஈழம்லேருந்து இங்கே வந்து இருக்கிறாங்க. என்னோட ஆசை, நாங்கள் தமிழ் ஈழ பிள்ளைகள் நாங்கள் முன்னுக்கு வரணும். எங்கள் அம்மா அப்பா எங்களுக்கு எல்லாம் தந்திருக்கிறாங்க. அதுக்காண்டி நாங்கள் முன்னுக்கு வந்து எல்லா விஷயத்திலும் முன்னுக்கு வரணும். படிப்பில் வரணும், இப்படி நடனம், இப்படி உங்களோட ஆசைகளோட முன்னுக்கு வரணும். பெரிய கனவோடு இருக்கணும்.